நாட்டுக்கோழி வளர்ப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா விவசாயத்தோட ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் நம்ம வளர்க்குற மாதிரி தாங்க. இப்போ விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அதில் சரியான வருமானங்கள் இல்லை அப்படிங்கிறப்போ நம்ம கோழிகள் அதிகமாக வளர்த்திருந்தோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு வருமானம் எடுக்கிற. இதே வந்துட்டு கிலோ ஐநூறுரூவான்னு வித்துச்சுன்னா வந்துட்டு ஒரு கோழி வந்துட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கும். நம்ம கறிக்காக கொடுத்தோம் அப்படின்னா அதாவது நம்ம சர்க்கிளோடைய அந்த விஷயங்கள் எல்லாமே முடிஞ்சு போயிருங்க. இதே வந்து நம்ம குஞ்சுகளாக கொடுக்குறப்போ இந்த பெருவடை இனம் அப்படிங்கிறது வந்துட்டு எல்லா இடத்துக்குமே போகும். நான் வந்துட்டு பெருவடை வளர்த்துறேன் அப்படிங்கிறக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு பெருவடையாக வளர்த்தணுங்கிற அவசியங்கள் எதுவும் கிடையாதுங்க. உங்களுக்கு அனுபவங்கள் வரணும். அனுபவம் வந்தால் தான் நீங்கள் அடுத்த கட்டமாக கோழி வளர்ப்பு கொண்டு போக முடியும். குறைஞ்சது பத்து குஞ்சு இல்லாட்டி இருபது குஞ்சு, அதாவது அந்த கோழி குஞ்சு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதிலிருந்து தான் நீங்கள் அனுபவத்தை எடுத்துக்க முடியும். இல்லை சார் நான் பெருசாக ஒரு செட்டு போட்டு நான் ஒரு ஆயிரம் கோழி வளர்த்துறேன் அப்படின்னு சொல்லி போனீங்க அப்படின்னா கட்டாயமாக அது வந்து சக்ஸஸ் பண்ண முடியாதுங்க. பெரும்பான்மை இப்போல்லாம வந்துட்டு உங்களுக்கு வெள்ளை காய்ச்சல் வர்றது கம்மியாயிருச்சுங்க. ஆனால் அந்த கரட்டு சளி அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு கோழிகளுக்கு நிறைய வந்துட்டு இருக்குது. அந்த சளியிலிருந்து எப்படி எல்லாமே காப்பாற்றலாம் அப்படிங்கிற விஷயத்தை பிகினிங், அதாவது ஒரு விஷயம் எடுத்தோம் அப்படின்னா நம்ம பெருசாக பண்ணுறக்கு இதை வந்து பண்ணி பார்த்துட்டு நம்ம அடுத்தடுத்த கட்டமாக நம்ம போகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோழி வளர்ப்பில் வந்துட்டு ரொம்ப நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். வணக்கம், விவசாய உலகம் யூடியூப் சேனல் எல்லாத்துக்கும் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. நம்ம வீடியோக்கள் எல்லாமே வந்துட்டு முன்னாடி பேசின விஷயங்கள் எல்லாமே திரும்பி பேசலான்ட்டு இருக்கிறோம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோக்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நிறைய பேர் பார்க்குறதுல கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் பன்னெண்டாயிரம் பார்த்து அந்த வீடியோஸ் எல்லாம் அப்படியே நின்றுட்டு இருக்குது. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி நம்ம என்னென்ன டாப்பிக்ல எல்லாம் வீடியோ பேசியிருந்தோமோ அதை பற்றி எல்லாமே பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு நாட்டுக்கோழி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒருத்தங்க ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க எப்படி வந்துட்டு அவங்களுடைய பண்ணை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தாங்க இந்த வீடியோ முழுசுமே பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இன்னைக்கு பார்க்குற தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். நாட்டுக்கோழி வளர்ப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா விவசாயத்தோட ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் நம்ம வளர்க்குற மாதிரி தாங்க. இப்போ விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அதில் சரியான வருமானங்கள் இல்லை அப்படிங்கிறப்போ நம்ம கோழிகள் அதிகமாக வளர்த்திருந்தோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு வருமானம் எடுக்கிறதுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா அப்போல்லாமே முன்னோர்கள் வந்துட்டு விவசாயத்தோட சேர்த்து கோழி வளர்ப்பும் வளர்த்திருந்தாங்க. நம்ம கோயம்புத்தூர் சைடெலாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு ரகம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பெருவடை தான். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சேவலெல்லாம் பெருசாக இருந்தது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோ நாலு கிலோ வருங்க. அதே மாதிரி கோழி அப்படி தான் மினிமமாக மூணு கிலோ வந்துடும். ஒரு கிலோ வந்துட்டு நானூறுரூவா அப்படின்னு விற்றா கூட ஒரு கோழி ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு விற்கிங்க. இதே வந்துட்டு கிலோ ஐநூறுரூவான்னு வித்துச்சுன்னா வந்துட்டு ஒரு கோழி வந்துட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கும். அதே மாதிரி சேவல் அப்படி தான் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. அதே மாதிரி கோழி வளர்ப்பு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்கள் மாறுபடுது. ஒரு ஒரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சிறுவடை வளர்த்திட்டு இருப்பாங்க, அப்புறம் கடக்நாத் வளர்த்துவாங்க, அப்புறம் பிராய்லர் கோழி வளர்த்துவாங்க, அதே மாதிரி சண்டை சேவல்கள் வளர்த்துவாங்க, கிளிமூக்கு வளர்த்துவாங்க, பெருவடை வளர்த்துவாங்க, இடவெட்டு வளர்த்துவாங்க. இந்த மாதிரி வந்துட்டு அவங்க அவங்களுக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி பண்ணுவாங்க. நம்ம கோயம்புத்தூர் சைடு, அதாவது கொங்கு மண்டல சைடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெருவடை தான் அதிகமாக வளர்த்துவாங்க. என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா நம்மளால வந்துட்டு கோழியாவோ குஞ்சாவோ விற்க முடியல அப்படின்னா திடீர்னு பக்கத்தில் இருக்கக்கூடிய கறிக்கடைக்காரங்களுக்கு நம்ம கூப்பிட்டு பிடிச்சி கொடுத்தோம்னா கூட ஒரு கிலோ நானூற்றம்பது ரூபா அப்படிங்கிற விதம் எடுத்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட பத்து கிலோ வித்தம் அப்படின்னு நாலாயிரத்தி ஐநூறுரூவா அப்படிங்கிற பணம் வந்து நம்மளுக்கு எப்பவுமே கிடைச்சிட்டு இருக்குது. இதில் வந்துட்டு நாங்கள் என்ன பண்ணிருக்கோம்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா குஞ்சுகளை தான் வித்துட்டு இருக்கோம். எதுக்காக குஞ்சுகளை விற்கிறோம்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா நம்ம பிரீட் பற்றி உங்களுக்கே தெரியும். எங்கிட்ட வந்துட்டு நிறைய வகையான கோழிகள் இருக்குது. எல்லாமே வந்துட்டு இப்போ நம்ம பிரீட் எடுத்துட்டு இருக்கோம். பிரீட் எடுத்துட்டு அந்த குஞ்சுகளாக கொடுத்துடலாமே. இப்போ நம்ம கறிக்காக கொடுத்தோம் அப்படின்னா அதாவது நம்ம சர்க்கிளோடைய அந்த விஷயங்கள் எல்லாமே முடிஞ்சு போயிருங்க. இதே வந்து நம்ம குஞ்சுகளாக கொடுக்குறப்போ இந்த பெருவடை இனம் அப்படிங்கிறது வந்துட்டு எல்லா இடத்துக்குமே போகும். நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அனுப்பிச்சிட்டு ஆல் ஓவர் இந்தியாவை அனுப்பிச்சிருக்கிறோம். மங்களூருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வகையான சேவைகள் அனுப்பிச்சிருக்கோம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து நிறைய இடத்துக்கு வந்து நம்ம கோழி குஞ்சுகளை அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ட்ரெயின்லையும் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். இந்த மாதிரி தாங்க நம்மளுடைய வணிக ரீதியான பிசினஸ் எல்லாம் நம்ம இப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம். புதுசாக கோழி வளர்த்துறவங்க நான் என்ன வகையான கோழிகளுங்க நான் தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா உங்கள் ஏரியாவில் என்ன வகையான கோழிக்கு மார்க்கெட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அந்த வகையான கோழிகளை வளர்த்துங்க.
நான் வந்துட்டு பெருவடை வளர்த்துறேன் அப்படிங்கிறக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு பெருவடையாக வளர்த்தணுங்கிற அவசியங்களால் எதுவும் கிடையாதுங்க. உங்கள் ஏரியாவில் சிறுவடை கோழிகள் தான் நல்ல மார்க்கெட்டிங் இருக்குது. அதே மாதிரி முட்டைக்கழுத்து கோழிகள் நல்ல மார்க்கெட்டிங் இருக்குது. இல்லை உங்கள் ஏரியாவில் முட்டைகள் நல்லா விற்கிது அப்படின்னா வந்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரியான கோழிகள் நீங்கள் வந்துட்டு விற்பனை பண்ணலாம். எங்கள் கோழிகள்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே அந்த பெருவடை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. அதாவது சேவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வாழ்க்கட்டோட நல்லா நின்றுச்சு அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா பெருசாக இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கட்டுகள் நல்லா பெருசாக இருக்கும். அதே மாதிரி நிறைய மக்கள் வந்துட்டு அதிகமாக விரும்புகிறாங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் மட்டுமே பெருவடை கோழிகள் வளர்த்துறது கிடையாது. சென்னை முதல் கொண்டு எல்லா பக்கமும் பெருவடை கோழிகள் இருக்குது. கோயம்புத்தூர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்திலிருந்து இந்த காலத்து வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாரம்பரியமாக வழிவகையாக வளர்த்துட்டு இருந்தவங்க வந்துட்டு அதிகமான பேர் இருக்கிறங்காட்டிக்கு வந்துட்டு கோயம்புத்தூர் சைடு வந்துட்டு பெருவடைகள் வந்துட்டு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிற விஷயங்கள் எல்லாமே இருக்குதுங்க. அதே மாதிரி புதுசாக நான் கோழி வளர்க்கணும்னு ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா நான் என்ன சகோ பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அனுபவங்கள் வரணும். அனுபவம் வந்தால் தான் நீங்கள் அடுத்த கட்டமாக கோழி வளர்ப்பு கொண்டு போக முடியும். குறைஞ்சது பத்து குஞ்சு இல்லாட்டி இருபது குஞ்சு, அதாவது அந்த கோழி குஞ்சு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதிலிருந்து தான் நீங்கள் அனுபவத்தை எடுத்துக்க முடியும். அந்த கோழிக்கு எப்படி நம்ம தீனி வைக்கணும், எப்படி தண்ணி வைக்கணும், அதுக்கு ஏதாவது நோய்கள் வந்தால் என்ன மருத்துவ முறைகள் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் கோழி வளர்த்தணும். எடுத்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு நூறு வளர்த்துறேன், நான் ஒரு ஐம்பது வளர்த்துறேன், இல்லை நான் வந்துட்டு ஒரு இரநூறு வளர்த்துறேன், இல்லை சார் நான் பெருசாக ஒரு செட்டு போட்டு நான் ஒரு ஆயிரம் கோழி வளர்த்துறேன் அப்படின்னு சொல்லி போனீங்க அப்படின்னா கட்டாயமாக அது வந்து சக்ஸஸ் பண்ண முடியாதுங்க. கோழி வளர்ப்பு அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்தா சரி என்னப்பா கோழி இருக்குது, நம்ம அஞ்சாறு தீனலி போட்டோம்னா அது வந்துட்டு வளர்ந்துட்டு போகுது அப்படின்னு நினைக்கிறது வந்துட்டு ரொம்ப தவறான விஷயம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு ஒரு டைம் நோய் வந்துருச்சு அப்படின்னா அந்த பண்ணையில் இருக்கக்கூடிய எல்லா கோழிகளுமே இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குதுங்க. அதே மாதிரி பெரும்பான்மை இப்போல்லாம வந்துட்டு உங்களுக்கு வெள்ளைக்காய்ச்சல் வர்றது கம்மியாயிருச்சுங்க. ஆனால் அந்த கரட்டை சளி அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு கோழிகளுக்கு நிறைய வந்துட்டு இருக்குது. அந்த சளியிலிருந்து எப்படி எல்லாமே காப்பாற்றலாம் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே நம்ம சேனல் வீடியோ போட்டிருக்கு. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் பார்த்தீங்க அப்படின்னா கோழி வளர்ப்புலேயே நம்ம வரணும். அதே மாதிரி கோழிகளுக்கு வந்துட்டு கம்பு, ராகி, மக்காசோளம் இதெல்லாம் கலந்து கலவை தீவனமாக கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா எஸ்கேஎம்ல வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நாட்டுக்கோழி குஞ்சுகளுக்கான தீவனங்கள் வந்திருக்கு. அதே மாதிரி நாட்டுக்கோழிகளுக்கான தீவனங்களும் வந்திருக்குது. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிலோ முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா அப்படிங்கிற விதமாக கிடைக்குதுங்க. அதை வாங்கிட்டு வந்து நம்மளுடைய கோழிகள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொடுக்குற பார்த்தீங்க அப்படின்னா கோழிகளும் வந்துட்டு ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இல்லை சகோ நான் அதை வாங்க முடியாது, நான் வந்துட்டு ஒரு தீவனம் மாதிரி தயாரித்து நான் கொடுக்குறேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்துட்டு கம்பு, ராகி, மக்காசோளம், கருவாட்டு தூள், அதே மாதிரி புண்ணாக்கு தூள் இது எல்லாமே கலந்து நம்மளுடைய கோழிகளுக்கு வந்துட்டு நீங்கள் ரெகுலராக கொடுத்துருக்கலாம். இது வந்துட்டு ஒரு பத்து கோழி ஆரம்பிங்க. இல்லை அப்படின்னு ஒரு பத்து குஞ்சில் நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. இல்லை அப்படின்னா ஒரு கோழி ஒரு சேவலில் ஆரம்பித்து அந்த கோழி குஞ்சு பொறிச்சு அது வந்துட்டு வர வரைக்குமே வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக வந்துட்டு ரொம்ப சூப்பராக போகும். எதுக்காக நம்ம இப்படி சொல்கிறோம் அப்படின்னா பிகினிங், அதாவது ஒரு விஷயம் எடுத்தோம் அப்படின்னா நம்ம பெருசாக பண்ணுறக்கே இதை வந்து பண்ணி பார்த்துட்டு நம்ம அடுத்தடுத்த கட்டமாக நம்ம போகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோழி வளர்ப்பில் வந்துட்டு ரொம்ப நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு நான் ஒரு நாலஞ்சு ஏக்கரா தோட்டம் இருக்குது சகோ, தென்னம்பிள்ளைகள் இருக்குது, இல்லை வந்துட்டு நான் ஏதாவது பயிர் பண்ணியிருக்கிறேன், அதுக்குள்ளே வந்து நம்ம கோழி வளர்த்தலாம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வளர்த்தலாம். அது மாதிரி சிறு வெள்ளாமைகள் பண்ணுற இடத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கோழி வந்துட்டு வளர்க்க முடியாது. அது கீரைகள் அது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிறப்ப வந்துட்டு கோழி வளர்த்த முடியாது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா கோழி வந்துட்டு கீரை போய் கொத்துச்சு அப்படின்னா அந்த கீரை வந்துட்டு வரவே வராது. தென்னந்தோப்பு இருக்குது, இல்லை சகோ எனக்கு தனியாக ஒரு ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா இருக்குது அப்படிங்கிறவங்க வளர்த்தலாம். இல்லை எனக்கு பத்து சென்ட் இருபது சென்ட் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறவங்க கூட நீங்கள் வந்துட்டு உங்களுடைய அந்த பத்து சென்ட்டில் கூட நீங்கள் கோழி வளர்ப்பு வந்துட்டு அழகாக நீங்கள் கொண்டு போயிட்டு அடுத்த கட்டமாக நம்ம கொண்டு போக முடியுங்க. கோழி வளர்ப்பில் நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. அதே மாதிரி பிரீட் போட்டு எடுக்குதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு டைமே ஒரு ஒரு கலரான கோழிகளை போட்டு கலர் கலரான குஞ்சுகள் எடுப்போம். நிறைய நண்பர்கள் வந்து என்னங்கிறாங்கன்னா பூதி வேணும், கீரி வேணும், காகம் வேணும், பொன்றம் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. அதுக்காகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு டைம் பொன்ற கோழிகள் போட்டு இருக்குது, ஒரு ஒரு டைம் கீரி சேவலை போட்டு இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சித்திரப்புள்ளி கோழி, இந்த கோழி தான் சித்திரப்புள்ளி கோழின்னு சொல்லுவாங்க.
இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேர் பிரீட். ஒரு ஒரு டைம் ஒரு பத்து குஞ்சு பொறிக்குது அப்படின்னா அந்த ஒரு குஞ்சு வர்றது கூட கஷ்டங்க. ஸோ அந்த மாதிரியான சித்திரப்புள்ளி கோழியில் வந்து நம்ம குஞ்சுகள் இருக்கிற பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெள்ளையில் வந்துட்டு புள்ளி கலந்த மாதிரியான கோழி குஞ்சுகளும் வரும். இந்த மாதிரி வந்துட்டு நம்ம நண்பர்கள் என்ன வகையான கோழி குஞ்சுகள் கேட்குறாங்களோ அதெல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்த கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா பூதி நிறைய பேர் கேட்குறாங்க. பூதி அப்படிங்கிறது வந்துட்டு எதுவுமே கிடையாதுங்க. சாம்பல் கலர் இருக்கக்கூடியதான் பூதி. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்த கட்டமாக வந்து நிறைய பேர் டை பிளாக் வேணும் சகோ, சுத்த கருப்பு வேணும் சகோ அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. காட்டி தான் பார்த்தீங்க அப்படின்னா சுத்த கருப்பு சேவல் இப்போ பட்டா ஒன்று வாங்கி போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட இந்த பட்டா பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோ இருக்குதுங்க. கிட்டத்தட்ட நாலு கிலோ வாட்டை வரும். இந்த பட்டாவும் பெருசாகி கோழியோட இணை சேர்ற பார்த்தீங்க அப்படின்னா டை பிளாக் கலர் குஞ்சுகளும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அதிகமான கருப்பு குஞ்சுகள் நம்ம பண்ணையில் கிடைக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா கருப்பு கலர் கோழி மட்டும்தான் எந்த வகையான சேவல் கூட கூட போட்டுக்கலாங்க. கீரி, பூதி, பொன்றம் இந்த மாதிரி எந்த வகையான சேவல் கூட கருப்பு கலர் கோழி நீங்கள் போட்டீங்க அப்படின்னா குஞ்சுகள் வந்துட்டு அழகாக வந்துட்டு இருக்கும். அதாவது அந்த கருப்புமே அந்த பொன்றம் கலந்த மாதிரி வருங்க. இல்லாட்டி கருப்பும் கீரியும் கலந்த மாதிரி வரும், கருப்பும் பூதியும் கலந்த மாதிரி வரும். பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே கருப்பு கலர் கோழி வச்சிருப்பாங்க. முக்கியமாக வந்துட்டு வெள்ளை கலர் கோழி வந்துட்டு பெரும்பான்மையான ஆட்கள் விரும்ப மாட்டாங்க. எதுக்கு வெள்ளை கலர் கோழி விரும்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா அதாவது கழுகு கரடாலம் எல்லாம் வானத்தில் பறந்துட்டு இருக்கிறப்ப அந்த வெள்ளையா கோழி ஒன்று இருந்தது அப்படின்னா அது அங்கங்கே ஓடிட்டு இருந்துச்சு அப்படின்னா, இல்லை குஞ்சு அங்கங்கே ஓடிட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த கரடாலோட கண்ணுக்கு வந்துட்டு அந்த குஞ்சு வந்துட்டு அதோட இரையா வந்துட்டு கரெக்டாக தெரியும். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஊர் சைடு எல்லாமே வந்துட்டு வெள்ளை கோழி ஆகவே ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய நண்பர்கள் வந்துட்டு வெள்ளை கோழி தான் வேணும்னு சொல்லி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டுங்க நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை கோழிகளுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து முட்டையாட்ட அடை வச்சுங்க குஞ்சு பொறிக்க வச்சு அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக குஞ்சுகளை வளர்த்திட்டு இருக்காங்க. அங்கே பாருங்க, இதுதான் வந்துட்டு நம்மளுடைய வெள்ளைக்கோழி. ஆனால் கிட்ட போனோம் அப்படின்னா அங்கங்கே ஓடிட்டே தான் இருப்பாங்க. இங்கே பாருங்க, இவங்க தான் வெள்ளைக்கோழி. கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு குஞ்சாட்டை வளர்த்திட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வெள்ளைக்கோழி வச்ச முட்டைகள் தான் இதெல்லாம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. ஏன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா நம்ம பண்ணையில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது கோழிகளுக்கு மேலே இருக்குது. குஞ்சுகள் இரநூறு முந்நூறு குஞ்சுகளுக்கு மேலே இருக்குதுங்க. அதனால வந்துட்டு இதோட முட்டை தான் நம்ம இது கடை வைப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மளால சொல்லவே முடியாது. அதுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு முட்டை நம்ம ஒரு பதினாலு முட்டை வைக்கிறோமா அது பொறிக்குதா அப்படிங்கிற விதமாக இருந்திருக்கிறோம். கொக்கு வேலை குஞ்சுகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கோவக்காரி பொறிச்சிருக்காங்க. அவங்க எப்படி எல்லாமே குஞ்சு பொறிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே அடுத்தடுத்த கட்டமான வீடியோ பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் புதுசாக ஒரு கோழி பண்ண தொடங்கணும்னு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புறேன். எனக்கு ஒரு பத்து சென்ட் இருக்குதுங்க, அதில் நான் கோழி வளர்த்த முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா தாராளமாக கோழி வளர்த்தலாங்க. பத்து சென்ட்டில் கோழி பண்ண போட்டு பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆனவங்க வந்துட்டு நிறைய பேர் இருக்காங்க. மேட்டுப்பாளையத்தில் கூட விக்ரமண்ணா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து சென்ட் இடத்துல தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு கோழிகள் ரொம்ப சூப்பராக வளர்த்தி அதை வந்து நிறைய குஞ்சுகள் கோழி சேவல் இந்த மாதிரி எல்லாம் வித்துட்டு இருக்காரு. அந்த வீடியோ கூட நம்ம சேனலில் போட்டிருந்தேன். நல்லா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன இடத்துல வந்துட்டு எப்படி கோழி வளர்த்துறோம் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே உங்களுக்கு அதில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி வந்துட்டு கோழி வளர்த்தணும் அப்படின்னா மரங்கள் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். மரத்தை பற்றி நம்ம ஒவ்வொரு டைமே சொல்லிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முருங்கை மரங்கள் வச்சிருக்கிறோம், கருவேப்பிலை மரங்கள் வச்சிருக்கிறோம், மாமரம் வச்சிருக்கிறோம், பலா மரம் வச்சிருக்கிறோம், அதே மாதிரி சக்கரை பழ மரம் வச்சிருக்கிறோம், வேப்ப மரம் வச்சிருக்கோம். இந்த மாதிரி நிறைய வகையான மரங்கள் இருக்குதுங்க. மரம் இருந்தால் மட்டும்தான் கோழிகளுக்கு வந்துட்டு மத்தியானம் ஆகிறப்போ ரொம்ப குளிர்ச்சியான இடத்துக்கு தான் கோழிகள் தேடி போயிட்டு இருக்கும். அந்த மரத்துக்கடி படுத்துக்கும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குங்க. இதெல்லாமே பண்ணலாம். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், சகோ இப்போ வந்துட்டு எங்களுடைய இடத்துல வந்துட்டு எந்த மரமே இல்லை, ஆனால் நான் கோழி வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா தாராளமாக கோழி வளர்த்தலாங்க. மரத்தெல்லாம் வச்சு பெருசு பண்ணிட்டு தான் கோழி வளர்த்தணுங்கிற எந்த கட்டாயமே கிடையாது.
சும்மா நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஓலையை வந்துட்டு ஒரு நாலு குச்சி வச்சு சும்மா அந்த ஓலை மட்டுமே போட்டு விட்டுட்டு நீங்கள் தாராளமாக கோழி வளர்த்த ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி முருங்கை மரங்கள் வந்துட்டு இந்த அளவு குச்சிகள் கட் பண்ணி கட் பண்ணி நீங்கள் வச்சு விட்டீங்க அப்படின்னா அந்த முருங்கை மரங்கள் துளிர்த்து வர்ற பார்த்தீங்க அப்படின்னா முருங்கை மரங்கள் பெருசாயிரும், அது கீழே கோழி வளர்ந்துக்கும். இல்லை அப்படின்னா சக்கரை மரங்கள் மரம் வச்சுக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்குள்ள நாங்கள் பலா மரங்கள் வச்சிருக்கிறோம். எந்த அளவுக்கு நாங்கள் கூடு கட்டி வச்சிருக்கோம்னு சொல்லி பாருங்க. இந்த மாதிரி கூடு கட்டி கூட நம்ம வந்துட்டு அந்த பலா மரங்களை வச்சுக்கலாம். அந்த பலா மரங்கள் பெருசாக வரைக்கான டைம் வந்துட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கலாம். சரிங்களா? கோழிகளை வந்துட்டு கொத்தாமல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கலாங்க. அதனால ரொம்ப மரங்கள் முக்கியங்க. அடுத்த கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா கோழி வளர்ப்பில் நோய் தடுப்பு மேலாண்மை ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு கோழி குஞ்சுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சாதாரணமாக நீங்கள் ஒரு பத்து வளர்த்துறீங்க, இல்லை நான் ஒரு ஹாபிக்கு வளர்த்துறேன் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அதுக்கு ஊசி போடாமல் நீங்கள் தாராளமாக வளர்த்து பார்க்கலாங்க. நாங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வணிக ரீதியாக வந்தாச்சு. அதாவது இந்த கோழிகளை நம்பி தான் எங்களுடைய பண்ணையை ஓடிட்டு இருக்குது. இந்த மாதிரி சமயத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ வந்துட்டு நோய் தடுப்பு மேலாண்மை கட்டாயமாக நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி கோழிக்கு வந்துட்டு அந்த வெள்ளைக்கழிச்சல் நோய் வராமல் இருக்கிறதுக்கு, அதே மாதிரி அம்மை வராமல் இருக்கிறதுக்கு, இந்த ராணிக்கெட்டு வராமல் இருக்கிறதுக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வராமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம கட்டாயமாக தடுப்பூசிகள் போடணும். எங்கள் பண்ணையில் பார்த்தீங்க அப்படின்னா மதுரைக்கு ஒரு நண்பர் வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தாரு. அவர் கொடுக்குறதுக்காக வந்துட்டு வச்சிருக்கிறோம் பாருங்க. இந்த குஞ்சுகள் எல்லாமே வணிக ரீதியாக வளர்த்தக்கூடிய குஞ்சுகள் தான். பாருங்க குஞ்சுகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நண்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்து குஞ்சுகளை ஆர்டர் பண்ணியிருந்தாரு. கரெக்டாக அந்த ஒரு மாதத்துல என்னால் கொடுக்க முடியல. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ரெண்டு மாதம் மாட்டம் ஆச்சுங்க. ஆனால் ரெண்டு மாதம் ஆனாலும் அவருக்கு தான் கொடுக்க போகிறேன். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த டிரான்ஸ்போர்ட்டில் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கிறங்காட்டி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்காண்டி அவருக்காகவே நிறுத்தியிருக்கேன். அவருக்கு நான் வீடியோ எடுத்து அனுப்பிச்சிட்டேன். சகோ எவ்வளோ நாளானாலும் இந்த கோழி குஞ்சுகள் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ரெண்டு மூணு நாளில் பார்த்தீங்க அப்படின்னா மதுரைக்கு வந்துட்டு மதுரை மேலூர் பக்கத்தில் வந்து நம்மளுடைய கோழி குஞ்சுகள் போக போகுதுங்க. அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் பெருவடையா சிறுவடையா அப்படிங்கிறது எல்லாமே உங்களோட ஏரியா, உங்களுடைய விற்பனை வாய்ப்பு, உங்களுடைய மார்க்கெட்டிங் பொறுத்து நீங்கள் தாராளமாக தேர்ந்தெடுத்துக்கலாம். கோழிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஏடிஎம் மிஷின் கூட கூட கம்பேர் பண்ணலாம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா ஏடிஎம் போய் நம்ம கார்டு சொல்லி தான் பணம் எடுக்க முடியும். ஆனால் கோழி இருந்துச்சுன்னா நீங்கள் கறி கடை கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா பணம் வாங்கிட்டு தாராளமாக வந்துட்டே இருக்கலாம். சரிங்களா? அதனால நீங்கள் புதுசாக கோழி வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுட்டு தாராளமாக வளங்க. பெருசாக பண்ணிடாதீங்க, சிறுசாக பண்ணி பெருசாக ஆரம்பிங்க. அடுத்த கட்டமாக போங்க. நன்றி, வணக்கம்.